கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தொடர்ந்து தலைமுறையை குறித்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். கடந்த பாகத்தில் கர்த்தர் பூமியையும் பூமியில் உள்ள யாவையும் சிருஷ்டித்ததையும் வானத்தையும் வானத்தில் உள்ள யாவையும் சிருஷ்டித்ததையும் கற்றுக்கொண்டோம். தேவன் தாம் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் பார்த்து நல்லது என்று கண்டார். இன்றும் நாம் விளங்கி கொள்ள முடியாத, நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்க முடியாத இந்த சிருஷ்டிப்பில் தேவனுக்கு திருப்தியை தரவில்லை. அதனால் தேவன் இதைவிட சிறந்ததான ஒன்று, எட்ட முடியாத ஒன்று, அழகான ஒன்று, அற்புதமான ஒன்றை சிருஷ்டிக்க அவர் நினைத்தார். அது படைப்பின் எல்லாவற்றிற்கும் முழுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அதாவது நிறைவாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். சங்கீதம் பத்தொன்பது ஒன்று, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரத்தின் கிரியையை அறிவிக்கிறது. சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆனால் அவருடைய சாயலை வெளிப்படுத்தவில்லை. சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தினுடைய ஆவியும் எண்ணங்களும் பரிசுத்தத்தில் பங்கு கொள்ளவில்லை. அதனால் தேவன் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறில் நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். சங்கீதம் எட்டில் ஐந்திலிருந்து ஆறு முடிய இந்த வசனங்களை பார்க்கும்போது, நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர், உம்முடைய கரத்தின் கிரிகைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று நாம் வாசிக்கிறோம். தமிழில் நாம் வாசித்த இந்த வசனத்தில் மனிதனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் மூலபாஷையாகிய எபிரேயத்தில் தேவனிலும் சற்று சிறியவனாக்கினீர் என்றே எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், பாருங்கள், நீங்களும் நானும் எவ்வளவு விசேஷித்தமானவர்கள். மனுஷனை தேவன் எவ்வளவு விசேஷித்தமானவர்களாய் படைத்திருக்கிறார். அவரை விட சற்று சிறியவராக நம்மளை படைத்தார் என்று நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய காலத்தில் மனிதனை தெய்வமாய் வணங்கக்கூடிய அநேகர் உண்டு. ஆனால் தேவன் மனிதனை தெய்வமாக படைக்கவில்லை, தெய்வத்திற்கு கீழாக சிறியவராக படைத்தார் என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில பிறப்பை சொல்லி அநேகர் உங்களை காயப்படுத்துகிறார்களா? கவலைப்படாதீங்க. உங்க பிறப்பை சொல்லி உங்களை புறக்கணிக்கிறார்களா? கண்ணீர் விடாதீங்க. உங்க பிறப்பை தவறாக சொல்லி உங்களை அவமதிக்கிறார்களா? நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க விசேஷித்தவர்கள். ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று. நிச்சயமா நீங்க பலத்த ஜாதியாய் மாறுவீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். Thank you. God bless you.
தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா.
முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே.